டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எசாயா 63. மக்களினத்தார் மீது ஆண்டவரின் வெற்றி. ஏதோமிலிருந்து வருகின்ற இவர் யார்? கருஞ்சிவப்பு உடை உடுத்தி பொட்சராவில் இருந்து வரும் இவர் யார்? அழகுமிகு ஆடை அணிந்து பேராற்றலுடன் பீடுநடை போடும் இவர் யார்? நானேதான் அவர். வெற்றியை பறைசாற்றுபவர், விடுதலை வழங்குவதில் திறன் மிக்கவர். உம் ஆடை சிவப்பாய் இருப்பதேன்? உம் ஆடைகள் திராட்சை பிழியும் ஆலையில் மிதிப்பவன் உடைபோல் இருப்பதேன்? தனியாளாய் நான் திராட்சை பிழியும் ஆலையில் மிதித்தேன். மக்களினத்தவருள் எவனும் என்னுடன் இருக்கவில்லை. என் கோபத்தில் நான் அவர்களை மிதித்தேன். என் சினத்தில் அவர்களை நசுக்கினேன். அவர்கள் செந்நீர் என் உடைகள் மேல் தெறித்தது. என் ஆடைகள் அனைத்தையும் கறையாக்கினேன். நான் தண்டனை தீர்ப்பு வழங்கும் நாள் என் நெஞ்சத்தில் இருந்தது. மீட்பின் ஆண்டு வந்துவிட்டது. சுற்றுமுற்றும் பார்த்தேன். துணை புரிவார் எவரும் இல்லை. திகைப்புற்று நின்றேன். தாங்குவார் யாரும் இல்லை. என் புயமே எனக்கு வெற்றி கொணர்ந்தது. என் சினமே எனக்கு ஊக்கமளித்தது. சினமுற்று மக்களினங்களை மிதித்தேன். சீற்றமடைந்து அவர்களை குடிவெறி கொள்ளச் செய்தேன். அவர்கள் குருதியை தரையில் கொட்டினேன். இஸ்ரேல் மீது ஆண்டவர் கொண்டுள்ள இரக்கம். ஆண்டவரின் பேரன்பு செயல்களை எடுத்துரைத்து அவருக்கு புகழ் சாற்றுவேன். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு நன்மைகள் செய்துள்ளார். தம் இரக்கத்தையும் பேரன்பையும் முன்னிட்டு இஸ்ரேல் குடும்பத்தாருக்கு மாபெரும் நன்மை செய்துள்ளார். ஏனெனில் மெய்யாகவே அவர்கள் என் மக்கள், வஞ்சனை செய்யாத பிள்ளைகள் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் அவர் அவர்களின் மீட்பரானார். துன்பங்கள் அனைத்திலும் அவர்களின் மீட்பரானார். தூதரோ வானதூதரோ அல்ல, அவரே நேரடியாக அவர்களை விடுவித்தார். தம் அன்பினாலும் இரக்கத்தினாலும் அவர்களை மீட்டார். பண்டைய நாட்கள் அனைத்திலும் அவர்களை தூக்கி சுமந்தார். அவர்களோ அவருக்கு எதிராக எழும்பி அவரது தூய ஆவியை துயருற செய்தனர். ஆதலால் அவரும் அவர்களின் பகைவராக மாறினார். அவர்களை எதிர்த்து அவரே போரிட்டார். அப்பொழுது அவர் மக்கள் மோசேயின் காலமாகிய பண்டைய நாட்களை நினைவு கூர்ந்தனர். தம் மந்தையை மேய்ப்பரோடு கடலினின்று கரையேற்றியவர் எங்கே? அவருக்கு தம் தூய ஆவியை அருளியவர் எங்கே? தம் மாட்சிமிகு புயத்தால் மோசேயின் வலக்கையை நடத்தி சென்றவர் எங்கே? தம் பெயர் என்றென்றும் நிலைக்குமாறு அவர்கள் முன் தண்ணீரை பிரித்தவர் எங்கே? ஆழ்கடலின் நடுவே அவர்களை நடத்தி சென்றவர் யார்? பாலை நிலத்தில் தளராத குதிரை போல் அவர்கள் தடுமாறவில்லை. கால்நடை பள்ளத்தாக்கினுள் இறங்கி செல்வது போல அவர்களும் இளைப்பாற ஆண்டவரின் ஆவி அவர்களை நடத்தியது இவ்வாறு. உமது பெயர் சிறப்புறுமாறு நீர் உம் மக்களை நடத்தி வந்தீர். இரக்கமும் துணையும் வேண்டி மன்றாட்டு. விண்ணகத்தினின்று கண்ணோக்கும், தூய்மையும் மாட்சியும் உடைய உம் உறைவிடத்தினின்று பார்த்தருளும். உம் ஆர்வமும் ஆற்றலும் எங்கே? என் மீது நீர் கொண்டு நெஞ்சுருக்கும் அன்பும் இரக்கப் பெருக்கும் எங்கே? என்னிடமிருந்து அவற்றை நிறுத்தி வைத்துள்ளீரே. ஏனெனில் நீரே எங்கள் தந்தை. ஆபிரகாம் எங்களை அறியார். இஸ்ரயேல் எங்களை ஏற்றுக்கொள்ளார். ஆண்டவரே, நீர்தான் எங்கள் தந்தை. பண்டைய நாளிலிருந்து எம் மீட்பர் என்பதே உம் பெயராம். ஆண்டவரே, உம் வழிகளிலிருந்து எங்களை பிறழச் செய்வதேன்? உமக்கு அஞ்சி நடவாதவாறு எம் நெஞ்சங்களை கடினப்படுத்தியதேன்? உம் ஊழியர்களை முன்னிட்டும் உம் உரிமைச் சொத்தாகிய குலங்களை முன்னிட்டும் திரும்பி வாரும். உம் திருத்தலத்தை உமது புனித மக்கள் சிறிது காலம் உடைமையாகக் கொண்டிருந்தனர்.
எங்கள் பகைவர் அதைத் தரைமட்டமாக்கினர். உம்மால் என்றுமே ஆளப்படாதவர்கள் போலானோம். உம் பெயரால் அழைக்கப்படாதவர்கள் போலானோம். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.